Stalin அவர்களே, உங்களுடைய ஆட்சியிலே இன்றைக்கு 10.5 லட்சம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டதாகவும் 922 புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டதாகவும் நீங்கள் வெளியிட்டிருக்கீங்களே, அதற்கு வெள்ளை அறிக்கை வேண்டும். வெள்ளை அறிக்கை வேணுமில்ல, நீங்க தெரிஞ்சுக்க வேணுமில்ல. அப்படி தெரிஞ்சா தானே எவ்வளவு தொழில் வந்தது, அந்த தொழிலுடைய நிலைமை என்ன, எத்தனை தொழில் பயன்பாட்டுக்கு வந்திருக்குது, எவ்வளவு நிதி தமிழ்நாட்டுக்கு வந்திருக்குது, தொழில்துறை மூலமாக எவ்வளவு பேருக்கு வேலை கிடைத்திருக்கு என்ற விவரத்தை கேட்டா வெள்ளை காகிதத்தை காட்டுகிறார். திரு TRB ராஜா அவர்களே, உங்களுடைய ஆட்சி வெற்று விளம்பர ஆட்சி என்பதை நீங்கள் வெள்ளை காகிதத்தை காட்டி நிரூபித்து விட்டீர்கள். ஆக கிராமத்தில் சொல்லுவாங்க, சட்டியில் இருந்தா தானே ஆப்பையில வரும். அங்க ஒண்ணுமே இல்லையே, வெள்ளை காகிதத்தான் காட்டி ஆகணும். உண்மைதானே?